Petscan அப்படிங்கிற இந்த கருவி மூலமாக ஆங்கில விக்கிபீடியாவில் இருக்கக்கூடிய கட்டுரைகள் எவையெல்லாம் தமிழில் இல்லை அப்படிங்கிறத எளிமையாக அறிஞ்சிக்கலாம். இதில் petscan.wmcloud.org அப்படிங்கிற இந்த வலைத்தளத்திற்கு சென்று லாங்குவேஜ் அப்படிங்கிறதுல EN அப்படின்னே இருக்கலாம். ப்ராஜெக்ட் அப்படிங்கிறதுல விக்கிபீடியா, கேட்டகரி அப்படிங்கிறதுல வந்து ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய கேட்டகரியை சரியான கேட்டகரியை என்ன செஞ்சுக்கணுன்னா கொடுத்துக்கணும். Not steps அப்படின்ட்டு கொடுத்துக்கோங்க. அடுத்ததாக விக்கி டேட்டா அப்படின்ட்டு இருக்கும். அதில் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே சைட் லிங்க்ஸ் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதில் மூணாவதாக போனோம் அப்படின்னம்னா has none of the site links அப்படின்ட்டு இருக்கும். இதில் TA விக்கி அப்படின்னு தமிழ் விக்கி அப்படிங்கிறதுக்கு TA விக்கி அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு do it அப்படின்னு கொடுத்துக்கோங்க. இப்போ 73 கட்டுரைகள் அந்த ஆங்கில விக்கிபீடியாவில் இருக்குது, ஆனால் தமிழ் விக்கிபீடியாவில் இல்லை. இதை நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா உருவாக்கிக்கலாம். சப் கேட்டகரிஸ் இருக்குன்னா இந்த டெப்த் அப்படிங்கிறதுல நீங்கள் இங்கே இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். எத்தனை சப் கேட்டகரிஸ் உங்களுக்கு வேணுமோ அதனுடைய நம்பர் என்ன செஞ்சுக்கலாம்னா இங்கே கொடுத்துக்கலாம்.